ஹாய், ரத்தம் சிகப்பு கலர்ல இருக்கிறதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது ஏன் சிகப்பு கலர்ல இருக்குங்கிறது தெரியுமா? ரத்தத்துல சிகப்பு அணுக்கள் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால தான் ரத்தம் வந்து சிகப்பு கலர்ல இருக்குது. இந்த சிகப்பு அணுக்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபினுங்கிற சிவப்பு கலர் திரவம் ஒன்று இருக்குது. இந்த ஹீமோகுளோபினுங்கிறது இரும்பு சத்தும் ஒரு புரத சத்தும் சேர்ந்த ஒன்று. இந்த ஹீமோகுளோபினோட முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல காத்துல இருந்து பிராணவாயு அல்லது ஆக்சிஜனை நம்ம நுரையீரலுக்குள்ள இழுத்துக்கிறோம். இந்த நுரையீரல்ல இருந்து இந்த பிராணவாயு நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகங்களுக்கும் போய் சேரணும். அதை கொண்டு போறதுக்கு ஒரு லாரி டேங்கர் வேணும்ல, அதுதான் இந்த ஹீமோகுளோபினோட வேலை. இந்த ஹீமோகுளோபின் நுரையீரல்ல இருந்து ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு உடம்புல உள்ள எல்லா பாகங்களுக்கும் கொண்டு சென்று கொடுக்குது. அதனால ஹீமோகுளோபின் போதிய அளவு இருந்தாதான் நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சு போச்சுதுன்னு சொன்னா போதுமான அளவு ஆக்சிஜன் கிடைக்காது. இந்த ஹீமோகுளோபின் எவ்வளவு இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஒரு பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு கிராம் வரைக்கும் இருக்கும். ஆண்களுக்கு பதிமூணுல இருந்து பதினாறு கிராம் வரைக்கும் இருக்கும். இந்த அளவை விட இந்த ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தா அதை இரத்த சோகை அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்துல அதை அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால இந்த இரத்த சோகை வருது, இந்த இரத்த சோகை வந்தா என்னென்ன உடம்புல அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த தடவை பார்க்கலாம். ஓகே.